வாஞ்சா கல்பத்தர்பச்சிய கிருபா சிந்துப்பிய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சாக்ஷோரோன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காத்யாயினி மகாமாயே மகாயோகின் யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிந்தே குருதே நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமத் பகவத்கீதை ஏழாவது அத்தியாயத்துல பத்தொன்பதாவது ஸ்லோகத்துக்கு வந்திருக்கோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியந்தே. பற்பல பிறவிகள் எடுத்து இறுதியில் சகலமும் வாசுதேவனே என்ற ஞானம் படைத்து என்னை சரணமடைகின்றான். அத்தகைய மகாத்மா கிடைத்தற்கு அரிதானவன். பகவானுடைய வாக்கு. பகுனாம் ஜென்மனாம், பல்வேறு வகையான பிறவிகள். பல்வேறு வகையான பிறவினா மனிதன் அல்லாத பல்வேறு வகையான பிறவிகள் கிடையாது. மனித பிறவிலே பல்வேறு வகையான பிறவி, அதுல எல்லா பிறவியும் பிறந்து எழுச்சிருப்பான். மாணிக்க வாசகரும் பாடியிருக்கிறார். புல்லாகி பூராகி புழுவாகி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இதே மாதிரி ஆசிரியர்கள் நிறைய பேர், பக்தர்கள், நாயன்மார்களோ ஆச்சாரியர்களோ எல்லாருமே பாடியிருக்கிறாங்க. என்ன அப்போ நமக்கு பல்வேறு பிறவிகள் இருக்குங்கிற இருந்ததை உணர்ந்தவங்க சொன்னதுனால நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு இதுக்கு முந்தின பிறவிகள்லாம் இருந்திருக்கும் அப்படின்னு நமக்கு புரிஞ்சிக்கிற அளவுக்கெல்லாம் அறிவு இல்லை. அதே மாதிரி இனிமே இன்னும் பல பிறவிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்பி நிம்மதியா இருக்கவும் முடியல, பயம் இருக்கு.
இந்த பிறவியில மட்டும்தான் நாம இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம். சரி, இந்த பிறவியில நீ நல்லா வாழ்றியா நல்லா வாழலையா, மாத்திக்கிறதுக்கு தயாரா இருக்கியா இப்பவே அப்படின்னா அதுவும் முடியாது. இவ்வளோ கஷ்டமா இருக்குல்ல, மாத்திக்கலாமா அப்படின்னா ஆஹா அதெல்லாம் முடியாது. பின்ன தற்கொலை பண்றெல்லாம் அவங்கெல்லாம் முட்டாள். அவன் கர்மா, அவனுடைய பூர்வீகத்துல மரணத்தை தண்டனையா வாங்குறவன் தான் தற்கொலை பண்ணிக்குவான். மரணத்தை ஒரு பூ பூக்குற மாதிரி சுலபமா அடுத்த வீடு மாறுற மாதிரி மாத்துறவனுக்கு மரணம் ஒரு விஷயமே கிடையாது. இவங்கெல்லாம் தண்டிக்கப்பட்டவர்கள். அரசாங்கத்தால தூக்குல போடுறது மரண தண்டனை வழங்குறதுக்கு பதிலாக காலம் அவனுக்கு மரண தண்டனை அவன் மூலமா அவனுக்கே வழங்கிடுது. அதனால அந்த மரணத்தெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த மரணத்தை பற்றியெல்லாம் நம்ம திரும்பி கூட பார்க்க தேவையில்லை. ஆனா பொதுவா பகவான் சொல்றபடி யோசிச்சு பார்த்தோம்னா, இதுக்கு முந்தின பல பிறவிகள் அடைந்திருக்கிறோம், இப்ப இந்த பிறவியில் இருக்கோம், இன்னும் பல பிறவிகள் அடைவோம் அப்படிங்கிறாரு. எதுக்காக சொல்றாரு? உனக்கு பல பிறவி இருக்குங்கிற பாணியில அவர் சொல்லல. இந்த நிலைக்கு எல்லாமே வாசுதேவன், பகவான் வாசுதேவர் தான், அகம் சர்வசிய எல்லாம் என்னிடமிருந்தே உற்பத்தி ஆகின்றன சொல்லியிருப்பாரு. அது இதுக்கு அடுத்த அத்தியாயத்துல, இனிமே பத்தாவது அத்தியாயத்துல வரும். அந்த மாதிரி சகலமும் பகவான் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு அவனுக்கு பல்வேறு பிறவிகள் தேவைப்படுது. ஒரே பிறவியில எவனுமே புரிஞ்சுக்கிறது இல்லை. சராசரி நம்மள மாதிரி சாதாரண ஆத்மாக்கள்லாம் அவனுக்கு அறிமுகமான விஷயங்களே வெறும் புலன் நுகர்வு விஷயங்களை தவிர வேற எதுவுமே அறிமுகம் ஆகலை. இந்த புலன் நுகர்வு விஷயம் கூட அவனுக்கு புரிஞ்சிக்கிறதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும். கொஞ்ச காலம்னா குழந்தை பருவத்துல அவன் யாரையாவது சார்ந்து வாழ்ற வரைக்கும் தன் உடலை பராமரிக்கிறதுக்கு தாயவோ தகப்பனையோ யாரையாவது சார்ந்து ப வாழ்ற காலம் வரைக்கும் அவனுக்கு புலன் ஒரு விஷயம் கூட அவனுக்கு புரியாது. அதுக்கப்புறம்தான் மனம்ங்கிற ஒண்ணு விழிப்படைஞ்சதுக்கு அப்புறம் அந்த புலனுகர்வு விஷயங்கள் அறிமுகமான மாதிரி இருக்கும். அந்த அறிமுகத்திலையும் நமக்கு இது பிடிக்கும் இது பிடிக்காது அப்படிங்கிற அபிப்பிராயத்துல தனக்கு இது ஒத்துக்கும் இது ஒத்துக்காது அப்படிங்கிறதெல்லாம் அறிவே வேலை செய்யாது. பிடிக்கும் பிடிக்காதுங்கிறதுலையோடய சுத்திக்கிட்டு இருப்போம். அது நமக்கு இது இந்த உணர்வுக்கு நம்மளால இணங்க முடியும், அந்த உணர்வால நமக்கு எதிர் விளைவுகள் எதுவும் கிடையாதுன்னு எல்லாம் நடந்துக்கிறதுக்கெல்லாம் வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லைன்னா அவன் வெறும் புலன் நோக்க பொருட்கள்லேயே மனசை செலுத்தி தனக்கு உகந்தது உக உதவாது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிக்காமலே பல தொல்லைகளுக்கு ஆளாயிருவோம். அப்படிதான் இன்னைக்கு சர்வசாதாரணமாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுல மனம் கடந்து, உடல் கடந்து, குணம் கடந்து, அவன் தன்னை உணர்ந்து அவன் பகவானை தேடி போறதுக்கான புத்தியை தெரிஞ்சு எந்த காரணத்துக்காக தேடி வந்தாலும் சரி, ஏன்னா இதுக்கு முன்னால் சொல்லியிருக்கிறார், நாலு பேர் என்னை தேடி வருவான், நாலு பேர் என்னை சரணடைய மாட்டான்னு சொல்லியிருந்தார். அப்போ சரணடையாதவனா இருந்து அப்புறம் சரணடைகிறவனா மாறி அதுல தெளிவாகி வர்றதுக்கு பல பிறவிகள் தேவைப்படுதுங்கிறத இப்ப சொல்றாரு. பகவான் ஆச்சாரியர்னு ஒருத்தர், வங்காளத்து கவி, சைதன்ய மகாபிரபு ஜெகநாத்புரியில இருக்கும்போது அவர் மகாபிரபு பற்றி ஒரு கவிதை எழுதி நாடக எழுதி கொண்டு வந்திருக்கிறாரு. அதை மகாபிரபுக்கிட்டேயே பெருமையா காட்டி பாராட்டு வாங்கணுங்கிற ஆசையில வந்துட்டாரு. வந்து இங்கே எல்லாருக்கிட்டையும் பக்தர்கள்ட்ட மகாபிரபுடைய அந்த பக்த விருந்தர்கள், அந்த பக்த விருந்தகிட்ட பக்தர்கள்ட்ட எல்லார்ட்டையும் சொல்றாரு. எல்லாரும் கேட்டு இத மகாபிரபுகிட்ட படிச்சு காட்டணும்னா முதல்ல வந்து ஸ்வரூப் தாமோதர்கிட்ட படிச்சு காட்டணும். அவர் அதை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு பிடிச்சிருந்தா தான் மகாபிரபு பார்வைக்கு அவர் கொண்டு போவார், மகாபிரபுடைய கவனத்துக்கு கொண்டு போவார். இப்படி ஒரு ஏற்பாடை மகாபிரபுவே பண்ணி வச்சிருக்கிறார். அதனால ஸ்வரூப் தாமோதர் அவர்கிட்ட படிக்கிறதுக்கு எல்லாருமே சிபாரிசு பண்ணுவாங்க. அப்ப அவர் முதல்ல வேண்டாம் வேண்டாம்னு நேரடியா சொல்லாம பகவானுடைய ரசபாவங்களை பற்றி பாடுறதுக்கு பக்தர் அல்லாதவர்கள் ஏதோ தன்னுடைய இலக்கிய பெருமையிலேயோ தன்னுடைய எழுத்து திறமையிலேயோ ஒரு ஆசையில வருவாங்க. எல்லாத்தையும் நம்ம அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ரசபாவம் வந்து வித்தியாசமானது, எல்லா ரசமும் ஒண்ணு போல இருக்காது. பொதுவா ஒரு இப்ப நம்மளோட உணர்வு, பக்தி உணர்வு எந்த வகையில இருக்குது அப்படிங்கிறத நாம முதல்ல கண்டுபிடிக்கணும். அது ரொம்ப கடினமான விஷயம். இது எந்த மாதிரியான ரசத்துல இருக்கிறோம் நம்ம பக்தி பண்றதுல அப்படின்னு படிக்கும்போது, பகவானை நினைக்கும் போது, பக்தர்களுடைய சகவாசத்துல இருக்கும்போது, ஆரத்தி நேரத்துல ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமான ரசத்துல இருப்போம். ரசபாவம் நமக்கு இருக்குதா இல்லையாங்கிறது கூட எனக்கு சந்தேகம்தான்.
நம்ம இப்பவும் வெறும் ஜட அறிவால பகவானை பாடுறோம் நினைக்கிறோம். இது அபராதம் இல்லாம பாடுறோமா, அபராதம் இல்லாம குருவினுடைய கட்டளைப்படி கள்ளங்கபடம் இல்லாம ஆசையா படிக்கிறோமா பாடுறோமான்னே தெரியல. அந்த தகுதி கூட நமக்கு பகவத்கீதை படிக்கவோ பாகவதம் படிக்கவோ பக்தர்கள்ட்ட பேசவோ கூட தகுதி இருக்குதான்னு கூட தெரியல. ஏன்னா எந்த ரசமுமே இல்லாம நம்ம அனுபவ ரச அனுபவ அறிவை வச்சு புலன் நுகர்வு உணர்வுகளை கொண்டு ஜடத்தை வச்சு தான் நம்ம ஆன்மீகத்தை அனுபவிக்க முயற்சி பண்றோம். ஆனா ஆன்மீக உணர்வுங்கிற அந்த ரசபாவம்ங்கிறது அது ஒரு அற்புதமான விஷயம், அது தெய்வீகமான விஷயம். அந்த ரசபாவத்துல எவ்வளவு சிறப்பு இருக்குங்கிறது நமக்கு தெரியலன்னாலும் நிச்சயமா இந்த பௌதிக அபிப்பிராயங்கள், குணங்கள், பலன் நோக்கு செயல்கள் எதுவுமே அதுல இருக்காது. அப்பேற்பட்ட தூய்மையானது. இப்போ நீங்க தேன் எடுத்துக்கிறீங்க, ஒரு பாட்டில் தேனடையிலிருந்து ஒரு பாத்திரத்துல தேன் எடுத்திருக்கிறோம். அந்த தேன்ல திரவம் தான் அது. அதுல என்னென்ன இருக்குங்கிறத நம்மளால எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஆனா எதெல்லாம் இல்லைன்னு தெரியும். திரவம்தான், ஆனா தண்ணீர் இல்லை. சரி, திரவ வடிவத்துல கொஞ்சம் கெட்டியா இருக்குது அப்படின்னா வேற ஏதாவது திடப்பொருள் ஆகிறதுக்கான அந்த மாவு தன்மையில உள்ள வேற ஏதாவது துகள்கள் அதுல கலந்துக்கட்டு திரவம் கெட்டியாக்கப்பட்டிருக்கா அப்படின்னா அப்படியும் கிடையாதுங்கிறது தெரியும். அதுல சுவை கூட்டுறதுக்கும் மனம் கூட்டுறதுக்கும் ஏதாவது கலந்துருக்கா, திரவியங்கள் வாசனை திரவியங்களோ ஏதாவது கலந்துருக்கான்னா அதுவும் இல்லைங்கிறது நல்லா தெரியும். அப்ப அது எப்படி அதனுடைய அந்த திரவ வடிவத்துல அந்த நிறம், மனம், குணம் எல்லாம் அதுக்கு கொடுத்தது, அதுல இருக்கிறது அது என்னது அப்படின்னா அது தெரியாது. அதுல தண்ணீர் இல்லை, வாசனை பொருள்கள் எதுவும் சேர்க்கல, வேற அதை கெட்டியாக்குறதுக்கான கூழ் வடிவத்துல ஆக்குறதுக்கான பொருள்கள் எதுவும் அதுல சேர்க்கல அப்படிங்கிறது மட்டும் தெரியும். இதே மாதிரி தான் ஆன்மீகம்ங்கிறது அந்த அற்புதமான தெய்வீக ரசம், அந்த அந்த தேன் போல, சுத்தமான தேன் போல. அதுல இந்த போதிய திரவம், திரவம்ங்கிறது என்ன? நமது ரசனை. அதை அந்த ரசனையை இன்பம் ஊட்டுறதுக்காக நம்ம பண்ற பேச்சு, வியாக்கியானம், இந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் அதை அனுபவிக்கிறதுக்கான நமது புலன் கருவிகள், புலன் உறுப்புகள், கால நேரம், ஆசனம், புத்தகம், பக்தர்கள், பிரசாதம், ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் பண்றது, ஒருத்தரை ஒருத்தர் உயர்த்தி தாழ்த்தி பேசிக்கிறது, கொஞ்சிக்கிறது, தன்னை பற்றி தானே பெருமையா சொல்லிக்கிறது, இல்லை என்னோட பெருமையை நான் சொல்ல முடியாது, அதுக்காக உங்களை வச்சு என்னோட பெருமையை சொல்றதுக்கான தந்திரத்துக்கு உங்களை பயன்படுத்திக்கிறது, இதெல்லாம் அந்த ஆன்மீக ரசத்துல இருக்காது. அப்ப இதெல்லாம் இல்லாதது ஒண்ணு ஆன்மீக ரசம். அது எப்படி இருக்கும் அது தெரியாது. இதெல்லாம் இருக்காதுங்கிறது மட்டும் உறுதியா தெரியும். அந்த சுவையை அனுபவிக்காத நாம அதை பற்றி பேசுறதுக்கு அருகதை இல்லை. அதுக்காக முயற்சி செய்யக்கூடாதுன்னெல்லாம் கிடையாது. பகவான் நமக்காக இறக்கப்பட்டு தான் வந்திருக்கிறார். இறக்கப்பட்டு நம்ம மேல பிரியத்தினால ஜீவாத்மாவை எப்படியாவது காப்பாற்றணுமே அப்படின்னு ஒரு தாய்மைக்குரிய பரிவோட தான் வந்திருக்கிறார். அதனாலதான் சுலபமா நீ என் நாமத்தை மட்டும் சொல்லு, தொடர்ந்து சொல்லு அப்படின்னு சொல்லி வாய்ப்பளித்திருக்கிறார். அப்போ நம்ம நாமத்தை சொல்றோம். முடிஞ்ச அளவு குற்றம் இல்லாம சொல்ல முயற்சி பண்ணணும். அந்த அளவுக்கு சொல்றோம் அப்படின்னா குற்றம் இல்லாம என்ன பண்றது அப்படின்னா, குற்றம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, நீ சொந்தமா அனுபவிக்கிறதுக்கு புலனுக்கான ஒரு இச்சையோ மன இந்திரியங்களுக்கான வ சுகபோகங்களுக்கான வாய்ப்பைக்கோ இந்த நாமத்தை சொல்லாம இருந்தாலே அது குற்றம் குறை இல்லாத மாலையா மகாமந்திரமா ஆயிரும். அபிப்பிராயம் எதுவும் வச்சுக்கலைன்னாலே போதும், நான் சுத்தமா பண்றேன் அப்படின்னு சொல்லி தாராளமா நம்பிக்கலாம். அந்த மாதிரி மகாமந்திரம் சொல்லு, நீ என்னை மட்டுமே நினைச்சு சொல்லு போதும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறார். இதுக்கு அர்த்தம் கற்பிக்கவோ அதுக்கு நியாயம் கற்பிக்க அதுக்கு ஒரு பெருமையும் புகழையும் நமக்கு நாமளே சாத்திக்கிறதுக்கெல்லாம் தேவையில்லாத விஷயம். தொடர்ந்து நாமம் சொல்லலாம். மற்றபடி நமக்கு உலகியல் தேவைகள், இந்த உடல் தேவைகள், உறவுகளுக்கு மத்தியில் நமக்கான வாழ்வு தேவைகள் எல்லாமே நமக்கு ஏற்கனவே அளந்தபடி அது பாட்டுக்கு தானா கிடைக்கும். அது பசியோ இல்லை விருந்தோ இல்லை மானமோ அவமானமோ எல்லாமே கிடைக்கும். கால நேரமோ உடலை பராமரிக்கிறதுக்கு தேவையானது. இதுக்கு நம்ம நம்மளால சும்மா இருக்க முடியாது, ஏதாவது பாடுபடத்தான் செய்வோம். கண்டிப்பா ஏதாவது ஒரு புத்தக விற்பனையோ வியாபாரம் பண்ணலாம், இல்லை நாலு பேருக்கு அவங்க இட்ட கட்டளையை வேலையை செய்து அவங்களுக்கு உதவியா இருந்து அவங்க கொடுக்குற கூலியை வாங்கி பிழைச்சிக்கலாம். வேலைக்காரனா இருக்கலாம், அது அரசாங்கத்திலே இருந்தாலும் சரி, தனி ஒரு மனிதன்கிட்ட இருந்தாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். இதுல நம்மளை பராமரிக்கிறதுக்கு தேவையானது நம்ம கிட்ட என்ன இருக்கோ, நம்ம குணத்துல என்ன உண்டோ, நமக்கு அளக்கப்பட்டது என்ன உண்டோ அதை நம்ம அனுபவிப்போம். அது நடந்தோ கார்லேயோ இல்லை வாகனங்கள், வேற பொருள் வசதிகள், வசதியான மாளிகைகள் எல்லாம் வித்தியாச வித்தியாசமா தெரியுதே தவிர உண்மையில எல்லா வாழ்க்கையும் மனித வாழ்க்கையும் ஒரே மாதிரி தான். எல்லா ஜீவர்களுக்குமான வாழ்க்கை போல தான். இந்த மனிதர்கள பல்வேறு வகைகள் இருக்கு. அதைத்தான் சொல்றாரு. நீ யானையா பூனையா எறும்பா நாயா பேயா பிறந்ததெல்லாம் பல்வேறு பிறவிகள்னு சொல்லலை இங்கே. அப்போ அவரு பகுனாம் ஜென்மனாம்ங்கிறது மனித பிறவியில தான் சொல்றாரு. இதுக்கு முன்னாடி சொன்னதோட தொடர்ச்சி தான் இது. நாலு வகையானவர்கள், அந்த நாலு வகையான குணத்துல அவன் வந்து என்கிட்ட சரணடைய மாட்டான். அதே மாதிரி நாலு வகையான குணத்துல என்கிட்ட சரணடைவான். அதுல என்னை மட்டுமே நம்பி புகலிடமா கொண்டவன் எனக்கு ரொம்ப பிரியமானவன்னு சொல்லியிருந்தாரு. இப்ப அந்த பிரியமானவன்கிறத வலியுறுத்தி அப்படி பிரியமானவன் காங்கிற பாக்குறதுக்கு அவ்வளவு சுலபமா அவனுக்கு கிடைச்சிட மாட்டான் அப்படின்னு அர்ஜுனங்கிட்டே சொல்றாரு. ஏன்னா அர்ஜுனனே அந்த மாதிரிய அபூர்வமான பிறவிதான். அதை அவனுக்கே சுட்டி காட்டுறதுக்கு தான் பெருமையா சொல்றாரு. நீ எல்லாமே நான் தான் அப்படின்னு உன்னால நம்ப முடியுதுன்னா உன்ன மாதிரி ஆளு ரொம்ப அபூர்வம், நீ ஒருத்தன் தான் அப்படி இருக்கன்னு அவன் உணரட்டும்னு தான் சொல்றாரு. நேரடியா சொல்லாம இவரும் தன்னை நேரடியா சொல்லிக்காம அவர் புரிகிற மாதிரி சொல்றாரு. உண்மையிலேயே ஒருத்தர் மேல ஒருத்தர் இருக்கிற பாசத்துல நான் என்ன பேசுறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும், இதயபூர்வமாவே தெரியும். ஏன்னா பீமன் கிட்ட சொல்லல, தர்மர்கிட்ட சொல்லல, மற்ற யாருக்கிட்டையும் சொல்லல, இவங்கிட்ட தான் சொல்றாரு அர்ஜுனங்கிட்ட. இவர் சொல்றதா இருந்ததுன்னா இந்த தெய்வீக இருந்த ரகசிய விஞ்ஞானமானது ஆளும் வர்க்கமான அந்த கிரகாதிபதிகள்ல தலைமை கிரகமா இருக்கிற சூரிய தேவனுக்கு சொன்னாரு, சூரிய தேவன் மனுவுக்கு சொன்னான்னு அந்த மா மன்னர்கள் தான் இந்த விஞ்ஞானத்தை தெரிஞ்சு வந்திருக்கிறாங்க. இப்ப நான் உனக்கு சொல்றேன்னு பகவான் சொல்றாருன்னா அப்போ அவங்க மாதிரியான ஒரு உயர்ந்த இடத்துலதான் அர்ஜுனனை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆளக்கூடிய தகுதி உள்ளவன், அந்த will power, அந்த ஆன்ம பலம், ஆளுமை குணம், எல்லாரையும் வழி நடத்துற அந்த தலைமை பண்பு, எல்லாருக்கிட்டையும் பாரபட்சம் இல்லாம அவரவருக்கு தகுந்த மாதிரி அவரவரை சுகமாகவும் நேர்த்தியாகவும் திருத்தமா த அவரவரை அவங்கவுங்க சுதர்மத்துல வாழ வைக்கிற அந்த துணிச்சலும் வீரமும் இலகிய பண்பும் இருக்கிறவனுக்கு தான் அந்த பகவத்கீதைங்கிற விஞ்ஞானம் அப்படிங்கிறத அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. அந்த நிலையில பார்த்தா அர்ஜுனன் தான் அந்த மாதிரி இருக்கான். அந்த நிலையை அடையிறதுக்கு பல்வேறு பிறவிகள், நீயோ நானோ இம்மன்னர்களோ இதுக்கு முன்னால இல்லாமல் இருந்த ஒரு காலம் இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. அது எப்படி நீ சூரியனுக்கு சொன்ன? நம்ம இப்பதானே இருக்கோம்னு ஏற்கனவே கேட்டோம். அப்ப நாம ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கோம்னு பல பிறவிகள் கடந்து வந்துட்டோம், எதுவுமே உனக்கு ஞாபகத்துல இல்லை, எனக்கு ஞாபகத்துல இருக்குது, அதனால நான் சொல்றேன்னு சொன்னாரு. அந்த மாதிரியான ஒரு ஆன்மீக ரசனைய, ஆன்மீக உணர்வை, பக்தி உணர்வை பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு பகவான் தான் சர்வமும் வாசுதேவனே அப்படிங்கிற முடிவுக்கு வர்றதுக்கு அவனுக்கு பல பிறவிகள் வேணும்னு சொன்னாரு. அதைத்தான் இப்ப சொல்றாரு. அடுத்து சைதன்ய மகாபிரபுவா பகவானே வந்திருக்கும் போதும் அதே ரசத்தை தான் அவர் வலியுறுத்துறாரு. ஆன்மீக ரசம் அப்படிங்கிறது இல்லை, எந்த மாற்றமுமே இருக்காது.
அந்த ரசபாவத்துல கொஞ்சம் கூட ஜட உணர்வுகளோ அபிப்பிராயங்களோ அதை விமர்சனம் பண்றதுக்கோ அளக்கிறதுக்கோ ஒரு வழியுமே கிடையாது, ஒண்ணுமே இல்லை. ஆன்மீக ரசம்ங்கிறது அலாதியான ஒரு தெய்வீக ரசம். அவங்களுடைய உடலோ வடிவமோ விக்கிரகமோ எந்த ரூபத்துல இருந்தாலும் சரி, பொருள் வந்து ஜடரூபமா இருக்குது. ஆனா அதை ஜடரூபமா நினைக்கிறவன் நரகத்துக்கு போறதுக்கு தனக்கு வழி ஏற்படுத்திக்கிட்டான்னு தான் அர்த்தம். ஆச்சாரியனையோ விக்கிரகங்களையோ தனக்கு சமமா ஒருத்தன் நினைச்சான்னா, நம்புனான்னா, தனக்கு தனக்கு மேலான ஒரு ஒரு விஷயமா அந்த இறைவனையும் ஆசிரியனையும் பார்க்க முடியாதவன் நரகத்துக்கு, அதாவது துன்ப பிறவிக்கு, இருள் வாழ்க்கைக்கு தன்னை ஒப்பு கொடுத்துட்றான்னு அர்த்தம். அர்த்தம் என்ன? அவன் கீழே விழுந்துட்டான் பாவம். அதை எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா முடியும். அதுக்கு தான் பல பிறவிங்கிறாரு. இப்ப நம்ம இங்க உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம், பகவானை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இப்ப திடீர்னெல்லாம் வந்துடல. ஏற்கனவே நமக்கு இந்த பகவானை பற்றிய அறிவும் ஞானமும் ஏற்கனவே பரிச்சயம் ஆயிருக்கிறதுனால தான் இப்ப படிக்கிறது ஓரளவு புரியுது. இந்த நிலைக்கு வந்திருக்கோம். இன்னும் ஆன்மீக ரசம் அந்த தேன் போல அதை நம்ம அனுபவிக்கணும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னும் எவ்வளவு பிறவிகள் ஆகுமோ தெரியாது. நிச்சயமா மனிதர் அல்லாத வேறொரு உடலுக்கு போக மாட்டோம். மனித உடலுக்குள்ளேயே இந்த ஆன்மீக வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். தொடர்ந்து கிடைச்சதுல இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். எவ்வளவு காலமா இந்த பிறவியில வந்துகிட்டு இருக்கிறோம்னு தெரியல. ஆனா இதே பிறவியில இன்னும் பகவானை பற்றிய எந்த அளவுக்கெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க விரும்புகிறோமோ அது இப்பவே தெரியும் நமக்கு. இவ்வளவுதான் புரியுது, இதுக்கு மேல எப்படி அப்படின்னு புரியாம தான் இருக்கிறோம். இதுக்கு மேல புரிஞ்சுக்கிறதுக்கும் நமக்கு இன்னும் பல பிறவிகள் ஆகும். அதைத்தான் காண முடியாதுங்கிறார். ஸ்வரூப் தாமோதர்கிட்ட இந்த பகவான் ஆச்சாரியர் கொண்டு வந்த நாடகத்தை, அந்த வங்காள கொண்டு வந்த பாட்டை மகாபிரபுட்ட அவங்க கொடுக்கும்போது, கொடுக்கறதுக்கு முன்னாடி ஸ்வரூப் தாமோதர்கிட்ட கொடுக்கும்போது அவர் வாங்க மறுத்து, கேட்கறதுக்கு மறுத்து இவர் இப்படிதான் விளக்கம் எடுத்து சொல்றாரு தன்னுடைய பக்தர்களை. இது தேவையில்லாத வேலை, வேண்டாத வேலை. பக்தனா இருக்கிறவனுக்கு இந்த இந்த வேலையெல்லாம் வராது, அவன் இதை செய்ய மாட்டான். இலக்கிய ரசனையில ஏதோ தன் க கற்ற கல்வியில அவன் பிரியமா இருக்கிறான் அப்படின்னா, அவன் பக்தி பண்றதை விட்டுட்டு கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் அதை காட்ட போறேன்னு சொல்லும் போதே தெரியலையா அவன் பக்தனாகிறது கூட வழி இல்லாம இருக்கான்னு அப்படின்னு ஸ்வரூப் தாமோதர் சொல்றாரு. இருந்தாலும் இவங்கெல்லாம் அழகா எழுதியிருக்கிறான், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்கிற வற்புறுத்துறாங்க. ரெண்டு மூணு நாளா தொடர்ந்து வற்புறுத்தின உடனே சரி கேட்கிறேன் அப்படின்னு அவர் சம்மதிக்கிறார். எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவரு பாடுறாரு. ஜெகநாதரும் சைதன்ய மகாபிரபுவும் ஆஹ் உடல் எடுத்து வந்ததுக்கு காரணமே நம்ம மேல இருக்கிற பாசம்தான். ஆஹ் அவர் எல்லா ஐஸ்வர்யம் உள்ளவர் அப்படின்னு ஒரு தலைவனை, ஒரு மன்னனை, ஒரு முதலாளியை பாராட்டுற மாதிரி, எஜமானனை பாராட்டுற மாதிரி இவர் வர்ணிச்சு வர்ணிச்சு பாராட்டி இருக்கிறான். சும்மா வார்த்தைகளை போட்டு வர்ணிச்சு பாராட்டி இருக்கிறான். எல்லாரும் பார்த்தீங்களா எவ்வளவு அழகா பாடி இருக்கிறாரு அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. சொரூப் தாமோதருக்கு கோபம் வந்துருச்சு. இப்ப நீ எழுதுனதுக்கு விளக்கம் சொல்லு அப்படின்னாரு. அவன் அதே மாதிரி விளக்கத்துல சரீரம் பெற்ற அந்த ஜெகநாதரும் சரீரம் பெற்ற சைதன்ய மகாபிரபுவும் அப்படிங்கிற மாதிரி உடல் வேற, அந்த உடல்ல வாழ்ற அந்த தெய்வங்கள் வேறங்கிற மாதிரி சொன்னான். அந்த மாதிரி அர்த்தத்துல அவர் விளக்கம் சொல்றாரு. ஒரு சொரூப் தாமோதர் தான் அவரை, முட்டாளே, நீ என்ன அர்த்தத்துல எந்த தைரியத்துல நீ இப்படி கொண்டு வந்து இதை மகாபிரபுட்ட வேற படிச்சு காட்டணும்னு விரும்பி வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப கடினமான முறையில கடிந்து கோவப்படுறாரு. இந்த சம்பவம் இப்ப நமக்கு ஞாபகத்துக்கு வர்றதுக்கு காரணம், நாம பகவானை பற்றி எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கிறோங்கிறத பகவான் சொல்றாரு. பல பிறவிகள் வேணும், அவனை காண்பதற்கு அரிதானவன், அவன் கிடைத்ததற்கு அரியவன்கிறாரு. எல்லாமே வாசுதேவன் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இதுக்கு முன்னால என்னையே புகலிடமா கொண்டவன் எனக்கு பிரியமானவன்னு சொல்லியிருந்தாரு. இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் நாம நம்மளை பற்றியும் நமக்கும் பக்திக்கும் நமது குரு காட்டின பக்தி பாதைக்கும் உகந்தவனா நம்ம எந்த அளவுல இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாம நம்மளை நாமளே நகல் எடுத்த மாதிரி, அதாவது பெரிய பக்தர்களுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் பிரதிநிதியா இருக்கிற மாதிரி நகலா நம்மளை பாவிச்சுக்க கூடாது. அந்த எச்சரிக்கையாக இதை சொல்றேன். ரசபாவம்ங்கிறது வந்து எந்த சூழ்நிலையிலையும் ஆரம்பத்துல இருந்து பகவத்கீதை இப்போ நாம சந்திச்சிருக்கிறோம்னா நம்மளை பத்தியே நம்ம யோசிப்போம். பகவான் கிருஷ்ணனை முழுமுதற் கடவுள்னு ஏற்றுக்கொண்டோமா? நீ எழுதி வச்சுக்கோ, வரிசையா எழுது. நமது ரசம், அதாவது நமது மனோபாவம், நமது உணர்வு, இந்த புலன்கள்ல பகவானை எல்லாவற்றுக்குமான முழுமுதற் கடவுளாக மனப்பூர்வமா நம்ப முடியுதா? முடியுது. டிக் அடிச்சுக்கோ, ரைட்டு போட்டுக்கோ. பகவானை தவிர மற்ற சிறு தெய்வங்களையோ தேவதைகளையோ வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி வணங்க வேண்டிய சூழ்நிலை வந்தா அவங்க பகவானுடைய தொண்டர்கள் தான். அவங்க ஜீவர்களுக்காக அவரவர் குணநலன்களுக்கு தகுந்த மாதிரி அவங்கள வழி நடத்த வந்த ஆச்சாரியர்கள் தான் அப்படின்னு உன்னால புரிஞ்சுக்க முடியுதா? ஓகே, அதுவும் டிக்கெட் அடிச்சுக்கோ.
நான் பகவானை தவிர வேற யாருக்கிட்டையும் எந்த ஒரு வேண்டுதலுமே வச்சுக்க மாட்டேன். அப்படியே நாளுமே நான் பகவான்கிட்ட கேட்டு வாங்குற நிலைமை எனக்கு இல்லை, பகவானே எனக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு உன்னால நம்ப முடியுதா? வச்சுக்கோ. இந்த நம்ப முடியுதுங்கிற இடத்துல உன்னுடைய ரசம் ஆன்மீக ரசமா இல்ல பௌதிக உணர்வோட வேட்கையா கர்மாவா? அந்த இடத்துல நம்ம யோசிக்கணும். மூன்றாவது நிலையில முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் தான் ஒத்துக்கிட்டேன்னா ஓகே, ஒத்துக்கல அது எனக்கு நான் புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும்னா பல பிறவிகள் வச்சுக்கோ, அதுல அதே ரசம்தான். அடுத்ததுல மற்ற தேவர்கள், தெய்வங்கள், ஆசிரியர்கள் அத்தனை பேருமே பகவானுடைய தொண்டர்களா இருந்து பல்வேறு ஜீவர்களை, மனித ஜீவர்களை வழி நடத்தத்தான் இயற்கையின் அதிகாரிகளா நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க பிரதிநிதியா அப்படின்னா சரி, அதுலேயும் அந்த ரசம் மாறவே இல்லை. முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் தாங்கிறது ரசம் மாறல. ஆனா அடுத்து என்னுடைய தேவதை தேவைகளை நான் இந்த தேவர்கள்ட்டையோ அல்லது சக மனிதர்கள்ட்டையோ அல்லது வேற யாரெல்லாம் என்னை விட உயர்வா நினைக்கிறேனோ அவங்ககிட்டயோ வாங்கிக்கிறதுக்கு பதிலா என் கிருஷ்ணனே எனக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுப்பான் அப்படின்னு நம்பும்போது நம்ம ரசம் என்னவாகுது? முந்தைய ரசத்துல இருந்து மாறுபாடு சுவையானதாயிருது. ஏன்னா முழுமுதற் கடவுள்னு ஒரு வார்த்தையில முடிக்கும் போதே அவன் உள்ளும் புறமுமா சர்வமும் வாசுதேவனே அப்படிங்கிற நம்பிக்கை அந்த ரசத்துல ஒரு குறைபாடு ஆன மாற்று கரு மாற்று ரசம் சிறிதளவே ஆனாலும் அந்த ரசத்துக்கு இது ரசம் இல்லை, பொருத்தம் இல்லை. என் தேவைகளை நான் என் பகவானே தருவான் அப்படின்னு நம்பும்போது, புரியுதா? நம்பும்போது நம்புறியோ ஆசைப்படுறியோ விரும்புறியோ கேட்குறியோ அது வேற விஷயம். நம்பிக்கைங்கிறதுக்கும் விருப்பம்ங்கிறதுக்குமே நமக்கு இன்னும் அடையாளம் தெரியல. நம்புறத விரும்புறதா சொல்றோம், விருப்பத்தை நம்புறதா சொல்றோம். அதனால நம்புறியோ விரும்புறியோ இல்ல ஆசைப்படுறியோ எது வேணாலும் வச்சுக்குவோம். ஆனா சர்வமும் வாசுதேவனே அப்படிங்கிற அந்த ரசத்துல இந்த அடுத்த விஷயங்கள் ரசபாவம் மாறி மாற்றத்தான் இருக்கு. ரசம் மாறக்கூடாது அப்படிங்கிறதா மகாபிரபு சுட்டி காட்டினது. ஸ்வரூப் தாமோதர் அந்த வங்காள கவிஞனுக்கு சொல்லி காட்டினது. ரசம் மாறுது, நீ வந்து பக்தியே பண்ணல, பகவானை சும்மா உன்னோட வார்த்தைகளை வச்சு விளக்கம் கொடுத்து தற்பெருமையில இலக்கிய ரசனையும் இல்லை பக்தியும் இல்லை. ஆனா நீ வந்து அதுக்கு முயற்சி செய்கிற. எந்த தைரியத்துல இப்படி நீ முயற்சி செய்யற? முதல்ல பணிவோடையும் பக்தியோடையும் இருக்க பழகு அப்படின்னு சொல்லி கண்டிச்சு அனுப்பிடுவார்.
இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி சைதன்ய சரிதாமிரதத்துல நடந்திருக்கு. அதை உதாரணமா அந்த நிகழ்ச்சியை ஞாபகம் படுத்தி பார்த்து இந்த பகவானுடைய இந்த வார்த்தையை நம்ம கேட்டோம்னா நமக்கு இன்னும் எவ்வளவோ பிறவிகள் இருக்குது. அதுல பகவானுடைய பூரண வைபவத்தை சர்வமும் வாசுதேவனே அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, அதை புரிஞ்சு பகவான்கிட்ட சரணடைகிறதுக்காக, மேலும் தொடர்ந்து பகவானுடைய நாமத்தை நமது ஆச்சாரியர்கள் சொன்ன மாதிரி சொல்லி நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த பௌதிக உணர்வுகளை பற்றிய அபிப்பிராயம், வாழ்வு தேவைகளுக்காக போராடுற இந்த அபிப்பிராயத்துக்கும் இந்த ஆன்மீக ரசத்துக்கும் உள்ள வேறுபாடை தெரிஞ்சு ஆன்மீக ரசத்தையும் அந்த உயர்வையும் அடையிறதுக்காகத்தான் நமக்கு பல்வேறு பிறவிகள் ஆகுது. எந்த அளவுக்கு நம்ம அதுல முன்னேறமோ அந்த அளவுக்கு பல மனித பிறவிகள் மீண்டும் மீண்டும் நமக்கு கிடைக்கிற மனித பிறவிகளுடைய எண்ணிக்கை குறையும். எவ்வளவு வேகமா நாம் இந்த வித்தியாசத்தை புரிஞ்சு பக்தி ரசத்துல அனுபவிக்க அனுபவிக்க முன்னேறமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிறவிகள் குறையும். குறையலைன்னாலும் பரவாயில்ல, அதை நோக்கி நமக்கு தொடர்ந்து கிடைக்குங்கிறதும் உண்மையாவே நம்பலாம். அதனால தூய்மையா மகாமந்திரத்தை சொல்லணும். மகாமந்திரத்தை தொடர்ந்து சொல்லி சைதன்ய மகாபிரபுடைய நமது குருவினுடைய அனுகிரகத்தினால அவங்களுடைய அருளாசியினால தவறாம இந்த ஜட செயல்கள்ல ஆன்மீக செயல்களை மங்களாரத்தி, சந்தியாரத்தி, காயத்ரி பண்றது, நமக்கு நியமிக்கப்பட்ட கடமைகள்ல கண்ணும் கருத்துமா செயல்பட்டோம்னா நிச்சயமா சர்வம் வாசுதேவனே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க பகவானுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.